Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்னன்னு, நடிகர் விஜய் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நடிகர் விஜய் பகிரங்க மன்னிப்பு கேட்கணுமா? எதுக்கு? ஒன்றும் புரியலையே. அதாவது இவங்க அறிக்கையிலேயே பாருங்க, வேணும்னே வம்பிழுக்கிற மாதிரியே இவங்க அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. முதல்ல நடிகர் விஜய் அப்படின்னு சொல்றது ரொம்ப தவறு. நடிகர் விஜயா இருந்தவர் இன்னைக்கு ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்காப்புல. அப்போ நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய்னு போட்டிருந்தா தான் நாகரிகமான வார்த்தையா இருக்கும். அதுதான் உண்மையான ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதை விட்டுட்டு நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு யாரோ சொல்லி கொடுத்து பேசுற மாதிரி இருக்குல்ல. சரி, இப்போ மெயின் டாபிக் உள்ள போவோம். எதுக்காக நடிகர் விஜய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க அப்படின்றத நான் சொல்றேன். கேட்டுட்டு யாரும் சிரிக்க கூடாது. சிரிச்சிங்கன்னா அது நான் பொறுப்பு கிடையாது, பார்த்துக்கோங்க. அதாவது தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்லா படிச்சு மார்க் எடுத்த மாணவர்களை வந்து கௌரவிக்கிற மாதிரி கூப்பிட்டு பரிசு வழங்கினார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்ட்ஸ் வந்து அவங்களா, அது திருப்பி சொல்லிடுறேன், அவங்களா வந்து என்ன பண்ணாங்கன்னா, பரவாயில்லப்பா கல்விக்கு கூட, அதாவது மாணவர்கள் நல்லா படிக்கிற மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிற அளவுக்கு இங்கே ஒரு நபர் இருக்காரு அப்படின்னு அவர் வியந்து என்ன சொன்னார்னாக்கா, இந்த மாதிரி அன்னைக்கு கல்விக்காக பாடுபட்டவர் காமராஜர், அதே கல்விக்காக இன்னைக்கு பாடுபடுற இளைய காமராஜர் இவர் சொன்னார். அதில் எந்த தவறுமே எங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து இப்போ கல்விக்கு வந்து ரொம்ப முன்னுரிமை கொடுக்குற ஒரு தலைவர் அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் தான். அவர் இப்போ கிடையாது, கடந்த 30 வருஷமா வந்து கல்வி விஷயமா கல்வி சார்ந்த உதவிகள் எல்லாமே பண்ணிட்டு தான் வராரு. அது வந்து தெரியாத தற்குறிகளுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. தெரியலனாக்கா கேட்டாவது தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆளும் அரசாங்கம் மாணவர்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. கடனை வாங்கி கடனை வாங்கி நம்ம தரல விலைவாசி ஏற்றி மகளிர் உரிமை தொகை அந்த தொகை இந்த தொகைன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாங்க அவங்க. நம்ம கிட்ட இருந்து வாங்கி நம்ம கிட்டே கொடுக்குறது வேற விஷயம். ஆனால் இவர் பேக்கெட்லேருந்து எடுத்து இவ்வளோ பேருக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாரு, இவ்வளோ பண்ணுறாருனாக்கா எதுக்காகனா நல்லா படிக்கணும், இந்த இடத்துக்கு எல்லாரும் வரணும், எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றணும், நம்ம தமிழ்நாட்டை இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக மாற்றணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு கல்வி தான் ஒரு சிறந்த வழி அப்படின்றத அவர் முன்னெடுப்பாக எடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணுறாரு. இதுக்கு அங்கே இருக்க பேரண்ட் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல கல்விக்காக இவர் நிறைய இது பண்ணுறாரு, அப்போ இவர் தான்டா இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதில் எந்த தவறுமே கிடையாது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பப்ளிக் பல விஷயங்கள் பேசுவாங்க, அதுக்காக வந்து இவரை மன்னிப்பு கேட்க சொல்றது நியாயமா நான் கேட்குறேன்.
ஸோ இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்யறதால இளைய தளபதி அதோட சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
இல்லை, எனக்கு புரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது ஒரு பேரண்ட் பேசினார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை ஆசிரியர், ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக இருக்கார். அவர் வந்து பேசுறாரு, அவர் அனுபவத்தை எவ்வளோ பார்த்துருப்பார். அதான் ரெண்டாவது விஷயம் விடுங்க. அவர் வந்து பேசுறாரு, அவரோட சொந்த கருத்து. அந்த சொந்த கருத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அதாவது தளபதி விஜய் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்களை செட் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் பேச சொன்னார் அப்படின்றாங்கன்னா அப்போவே தெரிஞ்சு போச்சு இது யாரோ கொடுத்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு நம்ம தெரியும். ஏன்னா பேசுனது வந்து 10 நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஆனால் இப்போ அந்த விஷயத்துக்கு வந்து அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா உட்காந்து கலந்து ஆலோசிச்சு அதுக்கப்புறமா மேலேருந்து இந்த சைட்லேருந்து ஒருத்தர் கொடுத்தேன், அந்த சைடு ஒருத்தர் நெருக்கடி கொடுத்தேன், எதுக்கும் அசர்ற மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் இந்த நாடார் சங்கம் மூலியமாவது ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு யாராவது பண்ணுறாங்களான்னு கூட தெரியலையே. இந்த தற்புகழ்ச்சி பண்ணுறது, டெல்லியில் போய் மண்டி போட்டு வந்துட்டு இங்கே ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி நடன நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறது, சின்னவரே மன்னவரேன்னு புகழுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து தெருவில் இருக்கவங்க பண்ணுற வேலை. நீங்கள் வழி மாதிரி இங்கே அறிக்கை கொடுத்தீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதாவது தளபதி விஜய் வந்து அவரே சொல்லிட்டாப்புல, அதாவது நான்லாம் யாரையும் எதுவும் சொல்லி பேச சொல்லப்பா, அவங்களா தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாப்புல. மாணவர்களுமே கூட பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் மைக் கேட்கும் போது மைக்கை தரேன், ஆனால் வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடாது, சிஎம் அப்படின்ற வார்த்தை வரக்கூடாது, தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா இது கல்வி விருது வழங்கும் விழா, இதில் வந்து மாணவர்களை இதை தான் பேசணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆனால் பேரண்ட் வந்து அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பேசக்கூடாது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க வாயிலிருந்து அவங்க உள்ளத்துலேருந்து வரக்கூடிய விஷயங்கள், மது ஒழியணும்னு பேசுகிறாங்க, அடுத்து இவர் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, ஒருத்தரோட கருத்தை அங்கே வெளிப்படுத்துறாங்க. அவங்க வாயெல்லாம் போய் அடைக்க முடியுமா? இல்லை அவங்க பேசுறதுக்கு இவர் எப்படி பொறுப்பாவார்?
மது மறையணும்னு சொன்னா நம்ம நினைச்ச கனவு நிறைவேறணும். நம்ம அண்ணனை அந்த இடத்துக்கு கொண்டு வந்தால் மட்டுமே தான் அந்த மது மாறும்.
நாங்கள் சொல்றதெல்லாம் கூட விடுங்க, பரவாயில்ல. இங்கே வந்து மக்களோட பார்வைக்கு அன்னைக்கு கல்விக்காக பாடுபட்டவர் காமராஜர், நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் இன்னைக்கு ஒரு உருவமாக நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். ஆனால் இவர் தான் இளைய காமராஜர். அவங்களோட பார்வையில் சொல்றதுக்கு தளபதி விஜய் எப்படி பொறுப்பேற்றுப்பாரு? முதல்ல இவங்க சொல்றதுல என்ன தவறு இருக்கு? யார் ஒருத்தர் மாணவர்களை இன்னைக்கு நல்லா படிக்கணும்னு ஊக்குவிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு நீட் குறித்து ஒரு விஷயம் ஒன்று சொல்றாரு, அதில் பார்த்தீங்கன்னாக்கா சங்கின ஒரு சாயத்தை பூசுறாங்க. எவ்வளோ ஒரு தவறு பாருங்க. ஏன்னா இனி எந்த ஒரு மாணவர்களும் தவறான முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு தலைவர் பேசுறாரு. அதை கூட பார்த்தீங்கன்னாக்கா இவர் சங்கி என்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னாக்கா அவ்வளோதான் அறிவு தாய் இவனுக்கு அவ்வளோதான் அப்படின்றது தெரியுதுல இதுலேருந்தே.
படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான். ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. இது நான் ஏன் சொல்கிறேன்னா, நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு.
இல்லை எந்த விதத்தில் இதை ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. மக்கள் அவங்க மனசில் இருக்கிறத பேசுனதுக்கு இவர் போய் மன்னிப்பு கேட்கணுமா? என்னடா லாஜிக்குங்கிற மாதிரி இருக்கு. ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு, ஏதோ ஒரு சின்ன சின்ன சாமானை வச்சு லைட் எரிய வைக்குது, ஃபேனை ஓட வைக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது அப்படின்னாக்கா அவங்க வீட்டில் இருக்க பெற்றவங்க அவங்க குழந்தையை ஊக்குவிக்கணுன்றதுக்காக என் பையன் வளர்ந்தா அப்துல் கலாம் மாதிரி வருவான் அப்படிங்கிறாங்க. உடனே யாரு அப்துல் கலாமோட கம்பேர் பண்ணுறேன், அவர் யாரு நீங்க யாரு, அந்த பையன் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றது எவ்வளோ ஒரு முட்டாத்தனமாக இருக்குமோ அதே மாதிரியான விஷயம் தான் இப்போ பொதுமக்கள் அவங்களா சொல்ற விஷயத்துக்கு தளபதி விஜய் அவர்களை மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்றதும் இருக்கு. சீரியஸாக சொல்றேங்க, ஒரு ஒரு மக்களும் கொண்டாடுறாங்க தளபதி விஜய். அவர் எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும், மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுத்துடணும் அப்படின்னு மக்கள் கொண்டாடுறாங்க. அவர் செய்யற ஒரு ஒரு செயலையுமே பார்த்தீங்கன்னா மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் விமர்சிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் நாளைக்கு ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்தா யாருக்கெல்லாம் பாதகமோ அவங்க தான் விமர்சிக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் நான் அதையே சொல்றேன். நான் அவர் பீக்கில் இருக்க ஒரு நடிகர் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக வரார் அப்படின்னாக்கா இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலத்தினால தான் அவர் வராரே தவிர அவருக்கு வேற வேலை இல்லாமல் சும்மா பொழுது போலன்னு சொல்லிட்டு ராத்திரி ராத்திரி கட்சியை கலைக்கிறதுக்கோ கூவத்தூர்ல மாமா வேலை பார்த்துட்டோ அவர் ஒன்றும் வரல. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சால் அவர் வந்திருக்க மாட்டார். நீங்கள் செய்யலை, அதனால் இப்போ அவர் வந்திருக்காரு. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அவரும் ஒழுங்காக அவர் பாட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. சும்மா இருக்க ஒரு சொரிஞ்சு விட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வர வச்சுட்டீங்க. திரும்பவும் அவரை சொரிஞ்சு விட்டு நீங்களே அவரை சிஎம் ஆக போறீங்க பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், இதே நாடார் சங்கம் எத்தனை மாணவர்களை படிக்க வைக்குது, எத்தனை 10வது 12வது படிச்சு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு இவங்க ஏதாவது ஊக்குவிச்சு ஏதாவது கொடுத்தாங்க, எத்தனை பேருக்கு ஃபீஸ் கட்டுது, எத்தனை பேருக்கு காலேஜ் சீட் வாங்கி தருது, இந்த நாடார் சங்கம் என்ன பண்ணுது? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தளபதி விஜய் பேசுனது தவறுன்னு கொடியை பிடிச்சி வர்றதுக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், கல்வி மட்டும்தான் ஒரு மாணவனை நல்வழிக்கு கொண்டு வரும். அதே மாதிரி நம்ம நாட்டோட டெவலப்மெண்ட்டுக்கும் கல்வி ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்கும். அதுக்கு பாடுபடுற ஒரு தலைவர் அப்படின்னாக்கா தளபதி விஜய் அவர்கள். ஒரே ஒருத்தன் கூட பார்த்தீங்கன்னா அவர் செஞ்ச இந்த செயலை பாராட்டலை. அதாவது பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நல்ல விஷயம் தான் பண்ணுறாரு அப்படின்றத ஒருத்தன் கூட பாராட்டல. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விமர்சனம், அதில் ஒரு கண்டுபிடிச்சி இதை பேசலாமா அதை பேசலாமா, ஒரு மேடையில் ஒரு அம்மா வந்து மதுவால் பாதிக்கப்பட்ட தான் கணவரை பற்றி பேசுகிறாங்க, அதையே கூட கிண்டல் பண்ணி விமர்சிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவ்வளோ ஒரு ஈனப்பிழப்பு, அவ்வளோ ஒரு மனநல பாதிக்கப்பட்ட அந்த மாதிரியான தற்கொலை நடுவில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்றதை மக்கள் தெரிஞ்சுக்கணும். நிஜமாக சொல்கிறேன், எது ஒன்று செஞ்சாலும் அதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிக்கிற இந்த திமுக தனம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணுற ஆட்கள் இருக்க நடுவில் சத்தியமாக சொல்கிறோம், நாட்டை யாராலையும் காப்பாற்றவே முடியாது. மக்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கணும். இறுதியாக இந்த அறிக்கைக்கு வந்து நம்ம எதுவும் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா மக்களாக புகழ்ந்து பேசுனதுக்கு இவரை மன்னிப்பு கேட்க சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா சும்மா பொழுது போல நாங்களும் ஊருக்குள்ளே இருக்கோன்றதுக்கு காட்டுறதுக்காக பண்ணுறாங்களா என்னன்றது தெரியல. ஏன்னா யார் வேணா எதனா சொல்லிட்டு போவாங்க, அதுக்கு எப்படி இவரு பொறுப்பாவார் அப்படின்றத ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் இப்படி ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. அதை சொல்றதுக்கு எந்த ஒரு விமர்சனமும் கிடையாது. ஸோ திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம், இந்த இளைய காமராஜர் அப்படின்ற பட்டம் தளபதிக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு பட்டம். இளைய காமராஜர் பட்டத்துக்கு போட்டி போடணும்னா கூட தாராளமாக போட்டி போடுங்க, தவறு கிடையாது. மக்களாக கொடுத்த பட்டம், இதுக்கும் தளபதிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால இதுக்கு மன்னிப்புன்னு கேட்கறது ரொம்ப தவறு.